எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் சளி இருமலை போக்குறதுக்கு சூப்பரான வீட்டிலேயே கஷாயம் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு 10 இலை தூதுவளையை நல்லா கழுவி மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு பல் பூண்டு, 8 மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இதை சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருமே எடுத்துக்கலாம். சளி இருமல் நல்லாவே க்யூர் ஆகும். அது கூடவே நல்லா நைஃபாக அரைக்கிறக்காண்டி கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். இப்போ பாருங்கள், இதை நல்லா அரைச்சாச்சு. இதை வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். அது கூடவே 100 ml தண்ணி சேர்த்துக்கலாம். இதை இப்போ அடுப்பில் வச்சு கொதிக்க விடலாம். 100 ml தண்ணி வந்து 50 ml தண்ணி ஆகிற அளவு நல்லா கொதிக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. அப்போ தான் ஜூஸ்லாம் நல்லா இறங்கும். இதை இப்போ வடிகட்டிடலாம். அவ்வளோதான், தூதுவளை கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. ஒரு நாளைக்கு 2 தடவை மாதிரி 3 நாளைக்கு எடுத்துகிட்டு வந்திங்கன்னா சளி இருமல்லாம் சரியாயிரும். சின்ன பிள்ளைங்களுக்கு அப்படியே கொடுக்கலாம், இல்லை தேன் கலந்து கொடுக்கலாம்.